வணக்கம். கூந்தல் வளர்க்கும் ரகசியங்கள். 6 அடி கூந்தலும் 60 கடந்த பிறகும் நரைக்காத தலையும் அந்த காலத்து மனிதர்களுக்கு சர்வசாதாரணமாக சாத்தியமானது. ஆனால் இன்றோ 15 கடக்கும் முன்னரே நரை, 20+ வழுக்கை, 30+ மொத்தமும் சொட்டை என கூந்தல் பிரச்சனை ஒருவரையும் விட்டு வைப்பதில்லை. அவர்களுக்கு சாத்தியமானது நமக்கு மட்டும் ஏன் முடிவதில்லை? அவர்கள் இயற்கையை மதித்தார்கள், நேசித்தார்கள், இயற்கை வழி வாழ்ந்தார்கள். எல்லாவற்றையும் விட முக்கியமான இருப்பது கருதப்படுவது அவர்கள் கூந்தல் அழகுக்கு எந்த செயற்கையான வழிகளையும் நாடவில்லை. செடிகள், மூலிகைகள் போன்றவற்றை கொண்டே அழகு மற்றும் ஆரோக்கியத்திற்கான அனைத்து பொருட்களையும் தயாரித்துக் கொண்டார்கள். அப்படி நம்ம முன்னோர்கள் பின்பற்றிய சில விஷயங்களை பற்றி இப்போது பார்ப்போம். நெல்லிக்காய்க்கு இளமையை தக்க வைக்கிற குணம் உண்டு என்பதை அறிவோம். அதேபோல் கூந்தலை கருகருவென்று அடர்த்தியாக வளர்க்கும் குணமும் நெல்லிக்காய்க்கு உண்டு. காரணம், அதில் இருக்கும் இரும்பு சத்தும் ஆன்டி ஆக்சிடென்ட்டுகளும் நம் மூதாதையர் கூந்தல் அழகுக்கும் ஆரோக்கியத்திற்கும் நெல்லிக்காயிலிருந்து எடுக்கப்பட்ட எண்ணெயை உபயோகித்ததன் ரகசியம்தான். மருதாணியை கூந்தலுக்கு சாயமேற்றுகிற பொருளாகத்தான் நாம் அறிவோம். அந்த காலத்தில் பொலிவிழந்த மெலிந்த கூந்தலுக்கு ஊட்டம் ஏற்றும் சத்துணவாக பயன்படுத்தியிருக்கிறார்கள். கற்றாழையின் ஜெல் போன்ற பகுதியை கூந்தலுக்கு பயன்படுத்தினார்கள். இதன் மூலம் உடலுக்கு குளிர்ச்சி கிடைத்தவுடன் வெயிலில் அலைவதால் கூந்தல் பாதிக்கப்படுவதிலிருந்து தவிர்க்க முடிந்தது. கூந்தல் பட்டு போலவும் மென்மையாக இருந்தது. அந்த காலத்து பெண்கள் தினமும் தலைக்கு தேங்காய் எண்ணெய் வைக்க தவறியதில்லை. அதன் மூலம் அவர்களது கூந்தலை வறண்டு போகாமல் காத்தார்கள். இன்று தலைக்கு எண்ணெய் வைப்பது என்பது ஏதோ செய்யக்கூடாத விஷயம் என்கிற மாதிரி ஆகிவிட்டது. தேங்காய் எண்ணெய் கூந்தல் வளர்ச்சியை அதிகரிக்கும் என்று அவர்கள் நம்பியது மூட நம்பிக்கையாக இருந்தாலும், அப்படி எண்ணெய் வைப்பதன் மூலம் அவர்களது கூந்தலில் ஈரப்பதம் தக்க வைக்கப்பட்டது. நுனி பிளவு இருக்காது. கூந்தல் தேங்காய் நார் போல முரடாக மாறாது. பிரச்சனைகள் இல்லாத கூந்தல் இயற்கையாகவே ஆரோக்கியமாக வளரும். கூந்தல் என்பது ஒரு வருடத்திற்கு 6 இன்ச் அளவு வளரும். அது வறண்டு உடைந்து உதிர்ந்து கொண்டிருந்தால் எப்படி வளரும்? எனவே கூந்தலுக்கு தேங்காய் எண்ணெயோ ஆலிவ் எண்ணெயோ பாதாம் எண்ணெயோ உபயோகித்து வறண்டு போகாமல் காக்கும் பட்சத்தில் உங்கள் கூந்தலும் நீளமாகவும் அடர்த்தியாகவும் வளரும்.
அரைத்த வெங்காயத்தை தலைக்கு தடவி குளிப்பதன் மூலம் நீளமாக முடியை பெறலாம். கூந்தல் வளர்ச்சியில் உணவுக்கு மிக முக்கிய பங்கு உண்டு. கருவேப்பிலையையும் கீரைகளும் கூந்தல் வளர்ச்சிக்கு உதவும். தயிரில் ஊற வைத்த வெந்தயமும் கூந்தலுக்கு நல்லது செய்யும். நட்ஸ், பேரிச்சம்பழம், மீன் மற்றும் வைட்டமின் பி அதிகமுள்ள உணவுகளை தினமும் உணவில் சேர்த்துக்கொள்வதன் மூலம் நீளமான கூந்தலை பெற வழி செய்யும். ஷாம்பு வேண்டாம், சீயக்காய்க்கு மாறுங்கள். சீயக்காய் பொடி கூந்தலை இயற்கையான முறையில் சுத்தம் செய்து பாதுகாக்கும். பொடுகும் இளநரையும் வராமல் தடுக்கும். ஷாம்புவில் உள்ளது போல எந்த கெமிக்கலும் இதில் இல்லை. கெமிக்கல் இல்லாத பொருட்கள் நல்லது செய்கின்றனவோ இல்லையோ, கெடுதலை ஏற்படுத்தாதது என்பது நிச்சயம். எனவே முழுக்க சீயக்காய்க்கு மாற முடியாதவர்கள் அவ்வப்போது ஒரு மாறுதலுக்கு சீயக்காய் குளியலை முயற்சி செய்யலாம். மெல்ல மெல்ல மாறலாம். மேலும் தகவல் அறிய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.